வணக்கம் மக்களே. இந்தியாவை நோக்கி படையெடுக்கும் வியட்நாமின் செமிகண்டக்டர் கம்பெனிகள். நானும் முதல்ல ஏதோ ஒரு சாதாரண செய்தி தான் நினச்சேன், ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வருவான் போல இருக்குன்னு பார்த்தா பட் நிஜமாவே படையெடுத்து வந்திருக்காங்க. சரி, என்னென்ன கம்பெனி? முக்கியமாக தமிழ்நாட்டில் ரெண்டு நகரங்களில் வருது. நீங்கள் அதை கோயம்புத்தூர், இன்னொரு நகரம் கோயம்புத்தூர் நினச்சிங்கன்னா தப்பு. உள்ளே போய் பார்க்கலாம். Nifty வந்து நல்ல சப்போர்ட் ஏரியாவில் இருக்குது. இன்றைக்கி ஒன்றும் பெரிய Nifty யில் வந்து மார்க்கெட்டில் வந்து சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லை. அதாவது நம்ம அனலைஸ் பண்ணுற அளவுக்கு மூவ்மெண்ட் இல்லை. முதல்ல ஜியோ பாலிட்டிக்ஸ் நியூஸ்க்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐஎம்இசி இன்னைக்கு சைன் பண்ணியிருக்காங்க சார். அருமையான விஷயம் என்னென்னா, Indian India Middle East காரி காரிடார் சவுதியோட சைன் பண்ணியிருக்காங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஈஸ்டர்ன் காரிடார் வழியாக, ஈஸ்டர்ன் காரிடார் ஃபஸ்ட்டு ஃபேஸு, அது ஷிப்பில் போகிறது, கடல் வழியாக போய் அங்கேருந்து Saudi, U A E, Jordan, Israel and European Union. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே போட்ட ப்ராஜெக்ட் தான். ஆனால் அது நம்ம அண்ணாச்சி இஸ்ரேல் வந்து அங்கே கலவரம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, கட்டி உருண்டுட்டு இருக்காருல்ல, அதனால் அது டிலே ஆயிடுச்சு. இப்போ அதை ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சைன் பண்ணியிருக்காங்கன்றதோ இன்றைக்கி அதை எல்லாம் பேசி முடிச்சு ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணுறதுனால ஒரு thirty to forty percentage fuel மிச்சமாகுன்றாங்க. இது முதல் விஷயம். அப்புறம் யூஸ்வல் டைம் மிச்சமாகும். இது நம்ம வந்து அந்த இந்த ஒப்பந்தம் போடுறப்ப நம்ம யூரோ ஏசியா எக்கனாமிக் யூனியன் ஞாபகம் இருக்குங்களா? அப்போ நம்ம இதை பற்றி பேசணும். நம்ம இந்த ஏற்கனவே இந்த காரிடார் ஒன்று நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்தாலோ அல்லது யூரோ ஏசியாவோட வந்தாலோ இது ரெண்டையும் அங்கே மெர்ஜ் பண்ணிடுவாங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன்றது பட்டையை கலப்ப போகுது. ஸோ இது எதுக்கு இந்த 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 நியூஸ் எதுக்கு? லாஜிஸ்டிக் கம்பெனிகளை பிடிச்சி வைங்க, போர்ட் கம்பெனிகளை பிடிச்சி வைங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம எங்கே கான்சன்ட்ரேட் பண்ணணும்? நமக்கு வர செய்தி வந்து நமக்கு என்ன லாஸ்ட்டாக மார்க்கெட் தானே. ஸோ அதானி போர்ட்டெல்லாம் பார்த்து வைங்க. ரைட்டு. அடுத்து வந்து இந்த வியட்நாம் விஷயத்துக்கு வருவோம். என்ன நல்லா தான் போயிட்டு இருந்தது வியட்நாம். ஏன்னா சமீபத்தில் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த நியூஸை நம்ம பார்த்தோம். வியட்நாம் வந்து fastest growing country of Asia அப்படின்னு வந்தது. ஆசியாலே, சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இல்லை, ஆசியாலே வந்தது. நல்லா தான் போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா வேற யாரும் இல்லை, பிரச்சனைக்குரிய ஆள் சைனா தான். சைனா நாளைக்கு இவனையும் சேர்த்து ஏதாவது ப்ரெஷர் போடுவான். ஏன்னா சைனாவோட பினாமி தானே வியட்நாம். அதாவது இதை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சைனாவோட டாரிஃப் இஷ்யூ இருக்கோ, இப்போ நமக்கும் வியட்நாமுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரி அக்ரிமெண்ட் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது.
சைனா நம்ம ஏதாவது பொருளை வந்து நம்ம பேன் பண்ணோம்னா அவன் என்ன பண்ணுவான்னா, வியட்நாமில் மேனுஃபேக்சரிங் பண்ணதான் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி, ஸ்டிக்கர் ஒட்டினோடனே கோவப்படாதீங்கன்னா ஸ்டிக்கரை ஒட்டி அனுப்பி வச்சிருவான் இங்கே. ஸோ இப்படி இருக்கப்போ நீ இந்த மாதிரியான ஒரு பொருளாதார சிக்கலை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்காங்க. யார் யார் வந்திருக்காங்கன்னா, ஃபாக்ஸ்கான் ஏற்கனவே அவர் வந்தவர் இல்லை, இப்போ அதே ஆள் தான், இப்போ வேற, அதாவது இது செமிகண்டக்டர் சிப்புக்காக வர்றாங்க. கர்நாடகா அண்டு தெலுங்கானா ரெண்டு இடத்துலையும் அவங்க பெரிய யூனிட் போடுறாங்க. அதுக்கட்டும் அப்புறம் பெகட்ரான், இவர் தமிழ்நாட்டில், தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க, அது சென்னையா என்னன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது சென்னையாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து மைக்ரான் டெக்னாலஜி. இவன் உண்மையிலே வேர்ல்டுலேயே பெரிய, அதாவது டிஎம் இவனுக்கு அப்புறமா இவன் தான் பெரிய ஆள். மைக்ரான் டெக்னாலஜி தான் செமிகண்டக்டர் தயாரிப்பில். அவன் நேராக குஜராத்துக்கு போகிறான், அங்கே ஆரம்பிக்கிறான். பெரிய கம்பெனினா அங்கே போயிடுவாங்களோ, சரி இருக்கட்டும். அப்போ Tsinghua Uni Group and New Horizon இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபாக்ஸானோட டைப் வச்சுக்கிறாங்க. அதாவது ஃபாக்ஸானுக்கு வேணுங்கிற விஷயங்களை இவன் தயாரிச்சு கொடுக்குறான். அவன் செமி கண்டக்டர் கம்பெனிக்கே தேவையான மற்ற காம்பனண்ட்ஸை இவங்க வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க. இது எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் டவர் செமிகண்டக்டர்ஸ், இது வந்து நம்ம இஸ்ரேலோடதுன்னு நினைக்கிறேன். கரெக்ட், இஸ்ரேலோடது. அவன் வந்து எங்கெங்கேயோ ஆசியா பூரா சுற்றிட்டு கடைசியில் அதானியோட வந்து டைஅப் பண்ணி அந்த பிளான்ட் வந்து மகாராஷ்டிராவுக்கு போகுது. அப்புறம் ஜபில் அப்படின்னு ஃபாக்ஸ்கானுக்காக மட்டுமே தயாரிக்கிறான் அவன். அவன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான். தமிழ்நாட்டில் அவன் பிளான் போடுறான். இதுதான் இங்கே ஒரு விஷயம். யாராவது கெஸ் பண்ணீங்கன்னா முதல்ல எங்கே வராங்கன்னு கெஸ் பண்ணி தான் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனாலும் இப்போயே சொல்லிடுறேன், திருச்சிக்கு வராங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பெல்லுக்கு அப்புறம் பிஹெச்இஎலுக்கு அப்புறமா திருச்சிக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வருது அப்படின்றதுல சந்தோஷம். என்ன காரணம், நான் என்ன யோசிச்சேன்னா, இவன் வந்து அப்போ வந்து இவனோட கான்சன்ட்ரேஷன் ஒன்லி ஃபார் ஃபாக்ஸ்கான். ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ற ஐடியாவோட வந்திருந்தா அவன் வந்து ஏதாவது போர்ட் பக்கமாக தான் போயிருப்பான். ரொம்ப ஒருவேளை ரொம்ப இந்த முடிவு எடுத்திருந்தா கூட தூத்துக்குடி பக்கமாவது போயிருந்துருக்கணும். ஆனால் திருச்சியில் கொண்டு வர்றான் அப்படின்றப்போ அவன் வந்து எதை மைண்ட் பண்ணியிருக்கான்னா லேபரை தான் மைண்ட் பண்ணியிருக்கான்னு தெரியுது. ஸோ திருச்சியில் வந்து லோக்கல்லே டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இவன் வந்து ஃபாக்ஸ்கானுக்கு மட்டும்தான் தயாரிக்கிறான். ஸோ இத்தனை கம்பெனிகள் உள்ளே வருது. இந்த திருச்சி மக்களுக்கு பிஹெச்இஎல்னு ஒரு கம்பெனியை வச்சு திருச்சி அந்த ஏரியாவே அருமையாக ஒரு சின்ன ஹப்பு ஃபார்ம் ஆச்சு. இப்போ இவன் வந்தான்னா இன்னும் நல்ல ஹப்பு, இன்னொரு ஹப்பு ஃபார்ம் ஆகிறதுக்கு நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள் திருச்சி மக்களே.
அடுத்து வந்து நாளைக்கு யூஎஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டா நாளைக்கு ஏழு மணிக்கு சாயங்காலம். அதனால் அது என்ன செய்யணும்னா நாளை கழிச்சு தான் நம்ம மார்க்கெட்டில் ரியாக்ட் பண்ணுவோம். ஆனால் நாளைக்கு நம்ம மார்க்கெட் படுத்து கிடக்க போகுது, அது மட்டும் தெரியுது. இப்படி இங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்கு, அப்படியே இது பண்ண போகுது. அப்புறம் நேராக மார்க்கெட்டுக்குள்ளே போகலான்னா இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே சொல்கிறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை. அந்த நம்ம அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துருச்சு. இருந்தாலும் இன்றைக்கும் பாருங்கள், அது சப்போர்ட் போட்டு மார்க்கெட் இறங்குற மாதிரி தான் இருக்குது நாலு நாளாக. ஆனால் ஒரு சப்போர்ட் போட்டு இந்த இடத்துல அழகாக எண்ணூறுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கான். ஆக்சுவலி நம்ம வந்து நேற்று பேசின படிக்க கூட இருபத்தையாயிரத்தி எழுநூற்றி முப்பதுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் தான் ரிஸ்க்குன்னா, நாளைக்கு மோஸ்ட்லி என்னது டகாஃபாரில் தான் முடிப்பான். ஸோ இருபத்தையாயிரத்தி எண்ணூறு அதுவும் ஒரு நெகட்டிவ் தான். எழுநூற்றி முப்பது கீழே க்ளோஸ் ஆனால் நெகட்டிவ் தான். ஒருவேளை நாளைக்கு எண்ணூறுக்கு கீழே க்ளோஸ் ஆனான்னா நாளைக்கு வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே தூக்கிடுவான்னு அர்த்தம். எழுநூற்றி முப்பதுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் இது. அப்புறம் இன்றைக்கி நிறைய மொக்க போடணும். ஆனால் இதில் இப்பயே சொல்லிடுறேன், இப்போ ஒரு சார்ட்டு காமி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சார்ட்டு காமிக்க போகிறேன். அந்த சார்ட்டை பார்த்துட்டு உங்களை எத்தனை பேர் திட்டினீங்க மனசுக்குள்ளே என்னைய அப்படின்றத மட்டும் நீங்கள் கட்டாயம் கமெண்ட்டில் போடுங்க. சரி, Bank Nifty Nifty மாதிரியே தான் இருக்குது, ஆனால் சப்போர்ட் ஏரியாவில் இருக்குது. கீழே வந்தால் இந்த ஐம்பத்தெட்டு ஐநூறு நேற்று சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த அந்த ரேஞ்சு. இந்த இந்த ஃப்ளக்சுவேஷனுக்கெலாம் டெக்னிக்கலாக ஒன்றும் சொல்ல முடியாது மக்களே. அதனால் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு மக்கள் கேட்டிருந்தா ரெண்டு ஸ்டாக்ஸை பற்றி பார்த்துருவோம். ஐடி அப்படியே தான் இருந்தது. ஆ எஃப்எம்சிஜி ஒரு நாள் அமிதாப் மாமா கோவப்பட்டார், அன்னைக்கு போய் மேலே இழுத்து விட்டுட்டு இங்கே பாருங்க இன்றைக்கும் நல்லா இறக்கி விட்டானுங்க. இவன் நான் கீழே வராமல் விட மாட்டான் போல இருக்கு, நல்ல அடி இருக்குது. சரி, நாளைக்கு பார்ப்போம். ஆ ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் பெருசாக, டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் பெருசான்னு அடித்து காட்டுங்க சார் அப்படின்னாரு. இதை காலையில் இன்றைக்கி ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். என்னவோ தெரியல, இல்லை வழக்கமாக அவ்வளோ சீக்கிரம்லாம் எந்திரிக்கவே மாட்டேன், ரொம்ப லேட்டாக எழுந்திருப்பேன். சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் அப்படின்ட்டு இந்த இதை பார்த்த உடனே நம்ம மக்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். சரி, இது அப்படி கேட்டதில் தான் இப்போ ஒரு வினா வந்து நிற்கிது. டாடா மோட்டார்ஸ் பேஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து ஒரு பெரிய கரெக்ஷனில் இருக்கு மக்களே, நல்ல கரெக்ஷனில் இருக்கான். இப்போது முந்நூற்றி நாற்பத்தாறில் இருக்கு இல்லையா? ஆமாம், இன்னைக்கு க்ளோசிங் முந்நூற்றி நாற்பத்தாறு.
அது முந்நூற்றி ஆறு வரைக்கும் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அது வரைக்கும் வரணும், டெக்னிக்கலாக அங்கே இருக்குது. அங்கே வந்துட்டு ஒருவேளை அங்கே வந்து ஒருவேளை பவுன்ஸ் ஆனால் ஆகும். ஏன்னா ரொம்ப நல்ல ஓவர் சொல்லிட்டு தான். ஸோ ஒரு பவுன்ஸ் ஆகும். அது அதிகபட்சமாக மு முந்நூற்றி தொண்ணூறு வரைக்கும் கூட வரலாம். அது வரைக்கும் கூட தான் சொன்னேன். அது முந்நூற்றி ஐம்பதுலேயோ முந்நூற்றி அறுபதுலேயோ கூட அது திரும்பி கீழே போகலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் முந்நூற்றி தொண்ணூறு வரைக்கும் வரலாம் மேக்சிமம். அதுக்கப்புறமா இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் கரெக்ஷனுக்கு போகலாம். இது என்ன சார் இவ்வளோன்னா, இப்போ முந்நூற்றி நாற்பத்தாறுக்கும் இரநூத்தி முப்பதுனா நூறு point, more than hundred points அப்படின்னா முப்பது பர்சன்டேஜ் மேலே கரெக்ஷன் வருது இல்லையா? முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேலே கரெக்ஷன் வருது. ஏற்கனவே கரெக்ட் ஆகியிருக்காங்க, இன்னுமா கரெக்ஷன் அப்படின்னா டாடா மோட்டார்ஸோட பழைய வரலாறுலாம் எடுத்து பாருங்கள். அவன் எங்கேருந்து எங்கே வந்துட்டு அப்புறம் எங்கேருந்து எங்கே போவான்றது அவனோட வழக்கம். அது நீங்கள் பழைய சார்ட்லாம் எடுத்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் டென்னோ லெவனோ நினைக்கிறேன், கரெக்ஷன்னா பிரித்து மேய்ஞ்சிட்டு இருந்தான். கடைசியில் ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐ மீன் இன்னைக்கு கணக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தான். ஆனால் அங்கேருந்து அவன் திரும்பி மேலே போனப்போ போயிட்டே இருந்தான். ஸோ டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளை நீங்கள் அக்குமுலேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஒன்று ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் இந்த முந்நூற்றி ஆறு கிட்ட வர்றப்போ ஒரு பத்து பாயிண்ட் ஏதோ முன்ன பின்ன வச்சுக்கிட்டு ஒரு ஸ்விங் ட்ரேடிங்காக அதே ஏரியாவில் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு பண்ணலாம். அல்லது இரநூத்தி முப்பது வர்ற வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துட்டு லாங் டேர்முக்கு கண்ணை மூடிட்டு வாங்கி போடுங்க. அவன் வந்து சாதாரணமாக தொள்ளாயிரம் ரூபா போவான். சாதாரணமாக சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி நீங்கள் போய் சார்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பாருங்கள், அது உங்களுக்கு அதுவே சொல்லிடும். ஆனால் நீங்கள் இந்த கரெக்ஷனை வந்து நீங்கள் பொறுமையாக உட்காந்து காத்திருந்து வாங்கணும். சரி, இப்போ நீங்கள் திட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு. காலையில் அவர் கேட்டோடனே உட்காந்து இதை இதை ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்து இதை ஹோம்ஒர்க் பண்ணேன். பண்ணப்போ அப்போயே எழுதிட்டேன் நான். நியர் டேர்ம் டார்கெட் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு டார்கெட்டு. ஏன்னா காலையில் நேற்று க்ளோஸ் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன கரெக்ஷன் மாதிரி வந்துட்டு மறுபடியும் நானூற்றி பதினஞ்சு நானூற்றி இருபதோ போகலாம். ஏன்னா டிசம்பர் மாதம், அதனால் இதை போகலாம். ஆனால் இந்த டார்கெட் இதாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தேன். போட்டுட்டு காலையில் இதை வந்து திரும்பி உட்காந்து அதை ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போடணுமேனு சங்கடப்பட்டுட்டு இல்லை சோம்பேறித்தனம் பட்டுட்டு விட்டுட்டேன். சரியா? இப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி அஞ்சு போயிட்டான். வடை போச்சு. அதாவது அன்பான நண்பர்களை விட நேர்மையான நண்பர்கள் முக்கியம். உங்களில் எத்தனை பேர் மனசுக்குள்ளே நிஜமாவே திட்டுனீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் நேர்மையாக இருக்கீங்கன்னு நான் பார்க்கணும். ஸோ வடை போச்சு. எவ்வளவு? பத்து பாயிண்டா? ஆ, பத்து பாயிண்டா அது என்ன ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது நினைக்கிறேன் லாட் சைஸு. ஸோ ஒரு இருபத்தி மூணாயிரரூவா போச்சு நம்ம மக்களுக்கு. சரி, அந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஹிண்டு காப்பர் வந்து இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார். அப்புறம் இன்னொரு ஸ்டாக்கும் கேட்டிருந்தாரு நினைக்கிறேன், மறந்துட்டேன். ஓகே, இப்போ தான் ஞாபகம் வருது, ஏதோ இன்னொரு ஸ்டாக் இருந்தார். இது ஷார்ட் டேர்மில் வந்து நானூற்றி இருபது டார்கெட் இருக்குது சார். நானூற்றி இருபதுக்கு ஒரு டெக்னிக்கல் டார்கெட் இருக்குது. விஷயம் என்னன்னா, இவர் இந்த இதே தான் நம்ம டிசம்பர் ஃபீவரில் கீழே வந்துட்டுருக்காரு. இப்போது இங்கே வந்தால் முந்நூற்றி அறுபது பக்கத்தில் கூட வரலாம். இன்றைக்கி என்ன மார்க்கெட் க்ளோஸ்ன்னு இது காலையில் போட்டது. இந்த ரெண்டு ஸ்டாக்கு தான் போட்டு வச்சுருந்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. முந்நூற்றி அறுபது வரைக்கும் வந்துட்டு திரும்புறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இந்த மாத க்ளோசிங் வந்து நானூற்றி பதினாறை போய் தொட்டு நானூற்றி பதினாறுக்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணும். இந்த ஹிண்ட் காப்பரை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு நீங்கள் ஜனவரி ஒன்றாந்தேதி சொல்லுங்கள். நானூற்றி பதினாறுக்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஃபைட் இருக்குது, செம்ம சண்டை நடக்கும். ஆனால் இது அப்படி இது பண்ணிட்டா சார் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். யார்? புல்லு ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை முந்நூற்றம்பதுக்கு மேலே மேனேஜ் பண்ணி நின்று க்ளோஸ் ஆகிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோ, இந்த மாத கடைசியில் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டா அட்லீஸ்ட் புல்லு சர்வே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, பொழைச்சிக்கிட்டாயா முடியா அப்படின்னு. அதுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் தான் கொஞ்சம் சிரமம். ஆனால் இது இந்த இந்த டார்கெட் வந்து இந்த இதை வந்து ஒரு நீங்கள் ஒரு ஸ்டடி மெட்டீரியல் எடுத்து வச்சு பாருங்கள். நம்ம இதை பற்றியே டிஸ்கஸ் கூட பண்ணுவோம், யாராவது ஞாபகப்படுத்துங்க, நான் மறந்துடுவேன். நானூற்றி இருபதுக்கு மேலே க்ளோஸ் ஆக டார்கெட்டு, ஃபஸ்ட் டார்கெட்டு நானூற்றி பதினாறுக்கு மேலே இந்த மாதம் க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணுவார். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் இவ்வளோ தான். வேறு மற்ற ஸ்டாக்ஸ் தான் கேளுங்க, நான் நீங்கள் கேட்டால் தான் மக்களை கொடுக்க முடியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ரெடி பண்ணிட்டேன். என்னது நேற்று கேட்டிருந்தீங்களா எலக்ட்ரானிக்ஸ் என்னென்ன ஸ்டாக்குன்னு ஒரு பன்னெண்டு ஸ்டாக் எடுத்து வச்சுருக்கேன். பன்னெண்டுமே பக்காவாக இருக்குது, அதுவும் ரொம்ப சிறப்பாகவும் எடுத்து வச்சுருக்கேன். இது போட்ட உடனே ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போட்டு விட்டுட்டுமா, ஸோ மறக்காமல் பார்த்துருக்கேன் அதை. ஏன்னா அதில் நிஜமாகவே உங்களுக்கு ஒரு பெரிய சொத்துகள் இருக்குது. ஐ மீன் ஒரு ஒரு நல்ல பில்டு கேபிட்டல் பில்டிங்க்கு நல்ல ஸ்டாக்ஸ் இருக்குது அதில். ஓகே, கோல்டு அப்படியே தான் இருக்கான். ஸோ அவனை போய் நேற்று சொன்ன அதே டார்கெட் தான். போங்க, மேலே எங்கேயும் ஆடிட்டு இருக்கான். மேலே பிச்சுக்கிட்டு போனான்னா மேலே அந்த நானூற்றி நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகணும். நாலாயிரத்தி ஐநூறு இருபதுன்னு சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். அவன் கீழேயும் போக மாட்டான். ஆனால் இவன் மட்டும் ஏன் தான் அப்படி இருக்கானு தெரியல. இப்போ இருக்க மூடு படி, இப்போ இருக்க சூழல் படி அறுபத்தெட்டு புள்ளி மூணு வரைக்கும் போகிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. அவ்வளோதான் மக்களே. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஏதாவது வேணும்னா நீங்கள் எதை நீங்கள் என்ன மாதிரி விஷயம் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹோம்ஒர்க் பண்ணலாம். மோஸ்ட்லி ஸ்டாக்ஸை கேட்குறத விட இந்த மாதிரி டெக்னிக்கலாகவோ இல்லை ஏதோ கேளுங்க, சொல்லலாம். Thank you.